Karur கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக CBI அதிகாரிகள் முன் தவெக பொதுச் செயலர் bussy anand உள்ளிட்டோர் இரண்டாவது நாளாக இன்று ஆஜராகினர். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக CBI அதிகாரிகள் முன் தவெக பொதுச் செயலர் bussy anand, தேர்தல் பிரிவு பொதுச் செயலர் aadhav arjuna, இணை செயலாளர் நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோர் இரண்டாவது நாளாக காலை ஆஜராகினர். கரூர் வேலுசாமிபுரத்தில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பங்கேற்ற தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர், நூற்று பத்து பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்ற உத்தரவின்படி CBI அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நெரிசல் சம்பவம் நடைபெற்ற பொழுது அங்கு ஆம்புலன்ஸுடன் வந்திருந்த வாகன ஓட்டுநர்களுக்கு CBI அதிகாரிகள் ஏற்கனவே சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் இதுவரை சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் வாகன உரிமையாளர்கள் ஆகியோரிடம் CBI அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் சென்னை பனையூரில் உள்ள தவெக அலுவலக உதவியாளர் குரு சரணிடமும் அண்மையில் CBI அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்தவர்களின் வீடுகளுக்கு நேரடியாக CBI அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் கூட்ட நெரிசல் சம்பந்தம் தொடர்பாக ஏற்கனவே விசாரணைக்காக தவெக பொதுச் செயலாளர் bussy anand, தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் aadhav arjuna, இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் மற்றும் கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், மாநகர பொருளாளர் பவுன்ராஜ் ஆகியோருக்கு CBI தரப்பில் சம்மன் ஏற்கனவே அனுப்பப்பட்டிருந்தது. இதையடுத்து நேற்று காலை பத்து பத்து மணி அளவில் கரூரில் CBI அதிகாரிகள் தங்கி விசாரணை மேற்கொண்டு வரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள பொதுப்பணித்துறையின் சுற்றுலா மாளிகைக்கு வந்த CBI அதிகாரிகள் முன் ஆஜராகினர். இரவு எட்டு முப்பது மணி வரை தொடர்ந்து அவர்களிடம் CBI அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். சுமார் பத்து மணி நேரம் நடைபெற்ற விசாரணையின் பொழுது தவெக மாநில நிர்வாகிகளிடம் அதிகாரிகள் பல்வேறு கேள்விகளை கேட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்று காலை பத்து பத்து மணிக்கு தவெக பொதுச் செயலாளர் bussy anand, தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் aadhav arjuna, இணை செயலாளர் நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகிய நான்கு பேரும் மீண்டும் CBI அதிகாரிகள் முன் ஆஜராகினர். இதையடுத்து CBI அதிகாரிகள் தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.